மினுசுக்கும் நான் இங்க வீட்டை முழுக்கோட்டு விரிச்சு
ஓ, நான் என்ன சொன்னேன், நீ வந்த கையோட பாட்டு பாடி ஆடணும்.
என்ன ஆத்திரம் சொன்னா வீடியோ பார்க்க பார்க்க மினுசுக்கு ஒரே ஆத்திரமா கிடக்கா.
அப்ப அவர்கிட்ட என்ன பண்ணுன்னா நான் பின்னால இருக்கிறேன். சரி jaffna இப்படியா இப்படியா கை
இல்ல என்ன விட்டுட்டு இல்லை போனேன், அதான் பிரச்சனை.
அதான் குட்டி பிள்ளைகள் தாயல் பேர பிள்ளைகள்னு சொல்லி நிறைய யானை நிக்குது ரோட்டு.
நாட்டு கோழி.
அழுத நீங்களா என்ன ஃபேன் அஞ்சுல விட்டு மாலை பைக்கணும் புள்ளிதான் சொன்னீங்களா? ஏசி போடணும். உண்மை நாளைக்கு குறைஞ்ச ரெண்டு முட்டை சாப்பிடணும் உடம்புக்கு நல்லது.
முழுகின வாங்கி சொல்லுவாங்க
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அண்ணா மர ம் சரி நான் காயந்தான்.
நான் வேணும் நான் வேணும்
கருத்த பிள்ளைய அம்மா
நீங்களா அம்மா? ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்க வீட்டா நிற்கிறோம். உங்களுக்கு இப்போ ரெண்டு நாளாக வந்துட்டு கொழும்புன்றது உங்களுக்கு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டுச்சு கால் பண்ணி எங்க அம்மா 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 காணையிலேன்னு சொல்லி நான் சொன்னேன்.
ம் ம்
இப்போ கொழும்புக்கு வந்தேனே பதால வந்து அவங்கள வந்து காட்டையில அது முதல் நாள் வந்துட்டு காட்டிட்டு போனான் தானே.
ம் மித்த தூக்கமோ?
அப்போ ஓ நித்திரத்துக்கு உங்களுக்கு வந்து நிறைய அவங்க நித்திரையும் இல்லை. நான் நேற்று தனியாக தான் வந்து வந்தது. வந்த கையோட வந்து வீட்டை வச்சு ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்யணும்னு சொல்லி நான் நினைச்சேன். அதே மாதிரியே வந்துட்டு இப்போ அம்மாக்கள் கயந்தண்ணாக்கள் இப்போ தம்பி நிற்கிறான் இல்லை ஒரு வீடியோ பதிவு செய்ய மாட்டேன் அதில் இருந்துட்டு இருக்கிறோம். ஏன்னு சொன்னா கயந்தண்ணா சொன்னேன், நீ வந்த கையோட நான் பாட்டு பாடி ஆடணும்னு சொல்லி.
ம்
அப்ப அதால வந்து இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து இருக்கிறோம். என்னத்துக்காண்டி அம்மா இருக்கிறோம்
பாட்டு பாட
அதான் சொல்லுவேன்.
சொல்லுங்க. இப்போ ரெண்டு நாள் நான் இல்லை என்ன மாதிரி
நல்ல மாதிரி
நல்ல மாதிரி இருந்தாங்க.
அதுக்கு முதல்ல என்ன வீடியோ பார்த்தீங்களே மினிஸ்டர் பிளேண்டியில் ஆடி தந்தது எல்லாம் உனக்கு தண்ணி வேற என்ன
ஓ மாமா சரியான காய்ச்சல் அம்மன் கொண்டு வந்து கொடுத்துனாங்க வந்து இது
அப்பல் பழம்
கொதாலோ அப்ப
இல்லை இல்லை பம்பா நைஸ்.
பாய் பிரியாணி
கம்பானி. ஆ ஆ மிஸ் எங்கே சார்?
ஓ எங்கடா அங்க இங்க அங்க பார்த்து கொண்டு இருக்கோம்.
ஆர்டருக்கு போட்டு
ம்
ஓகே, அப்ப நாங்களும் இங்க இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்துட்டு எங்க இரவு பொழுதை வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். நல்ல முறைக்குமே வந்து நல்ல வடிவாக வந்துட்டு மழையுமே வந்து பெஞ்சு கொண்டு இருக்குது. அப்ப நாங்கள் மழையவே உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். இப்போ மழை நாங்கள் கிட்ட போக ரெண்டே ஆயிடுது.
அதுதான் கொழும்பு பக்கம் மழையோ இல்லையே.
ஆ இல்லை அங்கே பக்கம் மழை இல்லை,
அங்கே பக்கம் போய்
ஆ
அங்கே சரியான வெயில், அங்கே ஏசி இல்லாமல் இருக்கல.
சரியா பழகிட்டு நம்மளுக்கு என்ன?
ஓ ஓ நல்ல மழை அங்கால உண்மைக்கு மழை என்று இல்லை, பெருசாக கொஞ்சம் நார்மலாக தான் இருந்தது.
வீட்டுல ஏசி இருக்கிறது பழகி.
அப்போ நான் வந்த உடனே வந்து வீடியோ பதிவு செய்யணும். உண்மைக்கு நான் இதில் இப்போ இந்த டைம் வீடியோ பதிவு செய்ய காரணம் என்னென்னு பார்த்து சொன்னால், இப்போ விடியப்புறம் மூன்று மணிக்கு வந்து திருப்பி போகணும். திருப்பி வந்து கொழும்பு போகணும். அதால் வந்து இப்போ அம்மாக்களை வந்து வீடியோவில் காட்ட இல்லாது பதான் வந்து ஒரு வீடியோ வந்து பதிவு செஞ்சு போட்டு திருப்பி போவோம்னு சொல்லி யோசிச்சு இப்போ மாமா கூட வந்து போகிறோம் திருப்பிவுமே.
ம்
வந்து நான் முதல் நாளே வந்து நான் கேட்டேன்னா நான் அங்கே நிற்கிறேன், நீங்கள் ஆளுங்களை வாங்குவோன்னு சொல்ல சீச்சி நீ தனியாக நிற்க வேண்டாம் பான்னு சொன்னேன். வர சொல்லி போட்டு இப்போ அடுத்த நாளே வந்துட்டு திருப்பி சொல்லி நம்ம திருப்பி போவோம்ண்டு பஸ்ஸில் தான் வந்து இந்த இன்றைக்கு நாங்கள் போக போகிறோம். பஸ்ஸில் அப்படி இல்லாட்டி சில டைமில் காரில் போகலாம்.
அப்புறம் ஒரே என்ஜாய்.
என்ஜாயோ அங்கே நித்திரை எங்க இல்லாமல் தூங்கி கொண்டு உண்மையை சத்தியமா அவேக்கான் தான் போகிறேன்.
எப்பயும் விருப்பம் இல்லாத ஆள்.
எனக்கு விருப்பம்னு சொல்லி நான் போகல உண்மை சீரியஸா.
அப்ப கடையில நீ சாப்பிடக்கூடாது.
<laughs> நேற்று நல்ல சாப்பாடு.
இப்ப முதல் பிரச்சனை என்ன ஆத்திரம்னு சொன்னா, வீடியோ பார்க்க பார்க்க வினுசுக்கு ஒரே ஆத்திரமா கிடக்கு. அதுக்காண்டி
டேய்
ம்
வினுசுக்கும் வீடியோ பார்த்து ஆத்திரப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
ம்
வினுசுக்கும் நான் இங்க வீட்டை முழு கோழி உரிச்சு, சத்தியமா அதுவும் வீட்டு கோழி உரிச்சு ரெண்டு
ஓ வீட்டு கோழி.
நாட்டுக்கோழியே
நாளா காய்ச்சி கொடுக்குறேன்.
ஓமோ மற்ற நேற்று ஒரு நடந்த சம்பவத்தை சொல்றேன்.
நான் அப்படி செஞ்சு வச்சிருக்கேன்.
உண்மைக்கு வந்துட்டு நேற்று கொழும்பால வரைக்கும் வந்து நான் தனியே தான் வந்தேன்னா உண்மைக்கு லொக்கேஷன் போட்டு வந்தா நான் வீட்டை சொல்லல. லொக்கேஷன் போட்டு வர லொக்கேஷன் வந்து மாறி வேற ரோட்டுக்கு போயிட்டுது. நான் அம்மாவுக்கு சொன்ன பயப்படணும்னு சொல்லி இப்பதான் வந்து இந்த வீடியோ நான் பதிவு சொல்ல சொல்றேன். லொக்கேஷன் பார்த்துட்டு வேற அனுராதபுரம் இல்ல அனுராதபுரத்தால வரணும்ன்றதுதான் மாறி வந்துட்டு வேற ஒரு பாதையால போய் காட்டு பக்கம் போட்டுது.
அழகா சரி அழகா.
அப்ப சரின்னு சொல்லி போட்டு திருப்பி அதில் நின்றாக்கள் கேட்க கேன்னு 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 ரெண்டு ஆகல கதையிலே ஒன்றும் விளங்கல.
கேன்னு சொல்லுங்க.
ஆஹ் சொல்லுங்கன்னு சொன்னேன். அதுக்கு அங்கால கணக்க கதைச்சிச்சுன்னா அந்த மந்திரியெல்லாம் கதைக்கிறேன் எனக்கு ஒன்றும் விளங்கையில. அப்ப சரின்னு சொல்லி போட்டு அவையில கேட்க jaffna இப்படியா இப்படி எனக்கு கை காட்டினா அப்புறம் திருச்சி இப்படி போங்க. சரி நான் அப்படி போவ டீ சந்தையில வரும்னு சொல்லிட்டேன். டீ சந்தையால வேலை பக்கம் மட பக்கமான இப்படி இப்படி போய் இப்படி எனக்கு காட்டினா விளங்கையில. சரியா அதுக்கால போய் போவோம் ஒரு காட்டுக்கு போச்சு. சரின்னு சொல்லி போட்டு பிறகு இந்த
இதுக்குதான் நான் சொன்னேன்னா போ கொஞ்சம் சேர்த்து விடுறேன் ஓப்புக்கண்டு.
தெரிஞ்ச அண்ணா ரோனியன் நான் சொல்லி அந்த அண்ணாக்கு நான் கால் பண்ணினேன். இப்படி பாதை மிஸ் பண்ணின்னு சொல்லி நீ அதை சொன்னா நீ ஒன்றுக்கும் யோசிக்காத, லொக்கேஷனுக்கு வந்து நீ jaffna அடிக்கண்டு, அதாவது வச்சு வவுனியா அடிக்க சொல்லி வவுனியா அடிச்சோன்னா அந்த நான் நிற்கிற ரோட்ல இருந்து நேரா போக சொல்லி தான் காட்டுச்சு. அப்ப சரின்னு சொல்லி நேரா போறேன். அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் கழிஞ்சு இங்கால வாரேன். நானுமே பதட்டத்துல வந்த ரோட்டை மிஸ் பண்ணிட்டுனே என்ன செய்யறேன்னு சொல்லி நான் முன்ன முன்ன ஃபர்ஸ்ட் டைமா வந்துட்டு நாங்கள் இங்கே வந்த பெரிய விஷயம். அப்ப முன்ன முன்ன அதான் பிரச்சனை.
என்ன என்ன விட்டுட்டு இல்லை போனேன், அதான் பிரச்சனை. ஆ
என்ன ஒன்றும் செய்யல கட்டம் இல்லை.
உணவே பிரியாணிக்கு.
ம்
போ போ வாங்கல் கூட கூட சிலர் கூட நான் வந்து சிலர் உடனே சாப்பிடுவோம்.
அதுதானே பிரச்சனை.
ஆஹ் அப்படி சரின்னு சொல்லி போட்டு நான் அப்படியே வாரன். திடீரென்று ஒரு நேரா போய் கொண்டிருக்க ஒரு யானை வந்துட்டு கிட்ட இருந்துச்சு நடுவுல. பெரிய யானை. உண்மையா நான் பார்த்தேன் பெஸ்ட் யானை வந்து வாழ்நாள்ல முதல் முதல்ல வந்து கிட்ட கிட்ட பார்த்துருக்கேன். முதல் ஒருக்கா பார்த்து நான் தான் இங்க கோயிலுக்கு வந்ததுல வீடியோல பார்த்தேன்னா நேர நேர வந்து பார்க்கல. அதாவது இந்த கார் இப்படி நிற்குதுன்னா யானை வந்து இப்படி நின்றுக்குது. நிக்க நான் கிட்ட போ தும்பிக்கையால இங்க இழுக்க நான் அப்படியே கார் எங்கால போட்டு எடுத்து நின்றேன். சரி இதோட பயன் தெளிஞ்சிச்சு. இன்னும் யானை நிக்காதான்னு மாமா மாமா சொன்னாங்க எங்கள்கிட்ட நிற்கும் பேரண்டு. நான் சரி இந்த கொஞ்ச தூரம் போ குட்டி பிள்ளைகள் தான் பேர பிள்ளைகள்னு சொல்லி நிறைய யானை நிற்குது ரோட்டுல.
ம்
உண்மைக்குமே பேர பிள்ளைகள் அம்மம்மா அப்பப்பான்னு சொல்லி நிறைய பேர் நிக்கிறோம். அதனால வந்து
அப்புறம் பயன் தெரிஞ்சிருக்கு எல்லாமே இங்க இடங்கள் தான்.
எல்லாம் சொந்தக்காரன்னு சொல்லி கூட பக்கம் பிள்ளையாரப்பா நீங்களா காப்பாத்தோட பண்ணிட்டு நிக்கிறேன்னு வாகனம் வந்து தெரியும்.
அது அந்த இடத்துல நீ பிள்ளையார கூப்பிட்டு இருக்க, அதான் பேயாம போயிருக்கு.
ம்
ஓ வாகனம் ஒன்று வந்து வாகனம் வந்து பின்னாலே வாகனக்காரன் பாஸ்டா போன் அடிக்க அங்கே கொஞ்சம் விளத்தி போச்சுது. அப்படியே வந்து இழுத்துன்னு வந்தா அன்னைக்கு வந்துட்டு எல்லாத்தையுமே கூட பகிர்ந்து கொள்ளணும். அதான் முதல் முதல் வந்துட்டு நான் போயிட்டு வந்தேன்னா அப்போ அதான் உன்னோட கதை எல்லாத்தையுமே நான் பகிர்ந்து பகிர்ந்து கொள்ளணுன்றக்காண்டி. இப்போ தம்பிக்கு என்ன போகணும்னு சொன்னா நான் வந்துட்டு நேற்று பிரியாணி எல்லாம் சாப்பிட்டேன்னா அதை தான் சொல்றேன் அம்மா அண்ணா அப்ப இந்த ஒரு பிரியாணி தனியா சாப்பிட்றான்னு.
பண்ணி கொடுத்தா நண்டைக்கு
ஓ
ம்
சாப்பிட்டாமா?
ஆஹ் பண்ணி கொடுத்தான்.
ஓ சாப்பிட்டோம்.
கொத்துரட்டி ரைஸ்.
ம் எல்லாம் பண்ணி கொடுத்தேன். எனக்கு தெரியாது, எனக்கு வயிற்றுக்கு செய்வோம், இப்போ வயிற்றுக்கு செஞ்சு தான் போயிட்டு வந்தேன்.
ம்.
சரி, அப்படியே நிலைமையில வந்துட்டு இப்போ இன்றைய தினமே எங்கள் இரவு பொழுதுதான் வந்துட்டு பார்க்க போறீங்க. அதாவது மூணு மணிக்கு வந்து நான் விளக்கிடணும். அப்போ கைத நாள் காய்ச்சிச்சுவோமே
காய்ச்சல் சோம் அவன் கொடுத்த பிளேண்டியோடய இருக்கிறேன் பாருங்க, என்ன போயில வந்து வீட்டை.
சரியா?
ஓ
இதுலயே இருந்தா விளப்பி போட்டு வீடியோ எடுத்து நிற்கிறோம்.
ம்
சரி, ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முடிஞ்சா ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நாளைக்கு வந்துட்டு அம்மம்மா கிளினிக்காம்
ம்
இல்ல இல்ல இல்ல
கூட்டிட்டு போனீங்களே? இல்லையே இல்லையே, உங்களுக்கு அனுப்புவோம் யோசிச்சு அம்மாவோட போடுறது பண்ணி.
சரி அப்பா அப்படி சரி, நீங்கள் போட்டாங்க குழம்பு நான் பார்க்குறேன்.
ஓ இல்லை இல்லை விட்டுட்டு போவோம். நம்ம வந்துட்டு அவசரமாக போகிறதா அப்போ அம்மா கேட்டேன்னா நான் அம்மா சொன்னோம் இப்போ இன்றைக்கு இல்லை நாளைக்கு தான்.
நாளை
அப்போ அதால் வந்துட்டு நாங்கள் பிறகு வரலாம் தானே வேலைக்கு வந்து இந்த நாளைக்கு போகணுன்றா அடுத்த நாள் வந்துடலாம். அது இப்போ இன்றைய பொழுதுல வந்து என்ன சாப்பிடையில இப்போ இன்னைக்கு நாங்கள் சமைச்ச சாப்பாடுமே பார்க்க போகிறோம். நீங்கள் சாப்பிட போறீங்களா? புட்டு இறால் கறி சிக்கன் கறி கறிகள், புட்டு இறால் கறி சிக்கன் கறி நாட்டுக்கோழி கறி எல்லாம் இருக்குது.
நான் சாப்பிடு, நீங்கள் சாப்பிடுங்க, நான் வீட்டெல்லாம் சாப்பிட்டேன். சாப்பிட்டேன், வீட்டை சாப்பிட்டேன். சரியா சாப்பிடு, நீங்கள் சாப்பிடுங்க, நான் இப்போ வீட்டை போட்டாங்க.
ஓ கூட சாப்பிடுங்க. வா பிள்ளைக்கு எலும்பு நொந்துருமான்னு அம்மா நாட்டுக்கோழி அவிச்சு ஒரு ரசம் வச்சு கொடுத்தவா என்ன?
ம்
சரி, தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் உள்ள வழியில போய் அப்போ அம்மம்மா இருக்கிறோம், அம்மம்மாவோட சேர்ந்து நாங்கள் சாப்பிடலாம். என்ன பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ வந்துட்டு நாங்கள் உள்ள என்ரோலாம் எடுத்து போட்டு இப்போ வெளியில வந்து நாங்கள் அம்மம்மாவோட கொஞ்சம் கதைப்போம்.
சாப்பிடு.
மட்டும் மேக்ஸிமம் அம்மம்மா தான் வந்து விரும்பி உறவுகள் வந்து கேட்டேன்னா ரெண்டு பேருக்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டுச்சுன்னா அம்மம்மா என்ன செய்யறா, அம்மம்மா சுகமோ என்ன மாதிரின்னு சொல்லி swiss ல இருந்து ஒரு அக்கா கேட்டவா அம்மம்மா, கனடால இருந்து அந்த பிரேமா அம்மா கேட்டவா.
ம்
ஓ இல்லை சுகமோ உண்டு. எப்படி சுகமே சுகமே ஏ நிலவு அழுத நீங்களா என்ன ஃபேன் அஞ்சுல விட்டு மாலை போய்க்கணும் குளிதான் சொன்னீங்களா?
சும்மாந்தான்.
ஏசி போடணும் உண்மை.
யாருக்கு சொன்ன
தம்பி போன இடத்துல சொல்றேன் நான் குழம்பு அன்னைக்கு
அவன் விசாரணை அவனுக்கு
நான் மட்டும் நாட்டுக்கோழியெல்லாம் பிடிச்சி காய்ச்சினேன் உண்மை.
அது ஒரு கோழி கண்டால் உங்க போய் ஓடி போய் நிற்கிது இங்கே உங்க அவன் இந்த மழை வழிக்கு போகல.
ஆ ஆ
பின்ன உனக்கு பிடிச்சி காட்டி விட்டு
கொஞ்சம் ஏதான்னு சொன்ன மாதிரி
காட்டி விட்டு
அது கொஞ்சம் அங்கே வீட்டு கோழி தான் கொஞ்சம் உடம்பு நிலைமை சரியில்லை. அப்போ அதால் வந்துட்டு அநியாயமாக போகிறான் நல்ல கோழி.
அவன் நல்ல கோழியா இந்த எவ்வளோ அந்த காலம் கிடந்தாண்டு.
அப்போ தம்பிக்கு ஆசைப்பட்டோம். ஆனால்
ம்
எவ்வளோ நூறுக்கு மேலே
ஆ அப்படி போய் சொல்லாத. சரி, அப்போ அம்மம்மா அம்மம்மாவோடைய வந்து நான் இப்போ வந்து கதைச்சாச்சு.
அரிசி கொடுக்கணும்.
இப்போ அம்மம்மா காட்டிட்டு இப்போ நாங்கள் திருப்பி வந்து கொண்டு போக போனோம் அம்மா.
ம்
அதாவது வந்துட்டு விடியப்புறம் மூணு மணிக்கு போகணும். சரி, ஓகே. இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். அதாவது இரவு சாப்பாடு வந்து சாப்பிட நீங்கள் சாப்பிட்டீங்களோ?
ஓ
ஆமாம், அப்புறம் என்ன விட்டுட்டு அதிகம் சாப்பிடும். நான் இன்னும் வந்து காலம் வந்ததுக்கு வீட்டை வந்து நான் சாப்பிடல. என்னமோ தான் வந்து சாப்பிட்றோம்.
நான் புட்டு அவிச்ச உடனே சுட சுட ம்
சரியா? புட்டும்
சம்பளம்.
புட்டும் குழம்பும் பருப்பும் சாப்பிட்றாங்க.
சரியா? ஆ பாருங்க, அம்மா வந்து சாப்பிட்ருக்காங்க. நான் யோசிச்சுப்பாங்க என்ன விட்டுட்டு. ஆனால் இந்த நினைவு கொஞ்சம் இருந்ததோ
இருந்ததான் நீங்கள் நேரம் பெறாது மட்டும்தான் தின்னாங்களா?
இந்த பெம்பை தெரியுமே, நான் இங்கேருந்து போனான் இல்லை போய்களை உண்மைக்குமே கோயில், அதாவது வந்து வரணியை கிட்ட வந்து அந்த கோயில் என்ன கோயில், அது அம்மன் கோயில் பெரிய ரெண்டு கும்பிட்டு போகணும்னு சொல்லி எல்லாரும்.
ஆ சுற்றிடாமா
ஆ சுட்டிபுரத்துக்கிட்ட வந்துட்டு மாமாக்கள் காரை நிப்பாட்டிச்சுன்னா ரெண்டு பேர் வந்து இவங்களோட. அப்போ நிப்பாட்டிட்டு சொல்லிச்சு நம்ம என்னன்னு சொல்ல எல்லா ஒரு அனுபவங்களும் கூட நாங்கள் பகிர்ந்து கொள்றோம். மற்றபடி இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்போ நிப்பாட்டினோன்னு நாங்கள் கோயிலை கும்பிடுவோம்னு சொல்லி போட்டு கோயிலை கும்பிட்டுட்டு நான் சரி மாமா வந்து கும்பிடுவோம் நினைக்கிறேன். நான் இங்கால வந்துட்டேன். வெளியில வந்து நான் நினைச்ச பாத்ரூம் போயிட்டு காரில் போக தூர பயணம் போகிறதானே, அவ போயிட்டு வருவோம்னு சொல்ல நான் அங்கால பாத்ரூம் போயிட்டு இங்கால வர்றதுக்குள்ள மாமா வந்து காருக்கு ஏறி இருந்தாங்க. அப்போ அவர்கிட்ட என்ன வேணும்னா நான் பின்னால் இருக்கிறேன். சரியோ, நான் வந்து பின்னால் இருக்க வேண்டாம். எந்த போன்ல இருந்து பர்ஸ்ல இருந்து எல்லாமே வந்துட்டு காருக்கு. அப்ப சரி நான் அப்படி கிட்ட வரவே காரை ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு போட்டுட்டேன்.
ம்
காரு கார் எடுத்துட்டு கொஞ்ச தூரம் போனா கழிச்சுட்டு போறேன் பின்னால, நில்லுங்கோ நில்லுங்கோ நில்லுங்கோன்னு இல்லை மெதுவாக தான் கொஞ்சம் போய் கொண்டு வந்தேன். நான் ஓடி போய் பார்க்கல, அதே காரை மூவ் பண்ணி கொண்டு போக நான் போய் தட்டிட்டேன் பின்னால் கண்ணாடி ஆ தாண்டி கொண்டு கதவத்துல சிரிக்கிறாங்க.
அவ அவ காரதே பார்க்கல.
அப்ப எனக்கு ஒரு விழா கிடையாது. நான் அவையில நினைச்சேன், நான் அவையில வந்து விட்டுட்டு போக மாட்டேன்னா ஏதோ வந்துட்டு சம்திங் மறந்துட்டேன்.
அப்படி என்ன சாப்பாடு இருக்கா பாருங்க.
நான் தமிழ் சாப்பாடை பார்ப்போம் அப்படி இருக்கிறாங்க மணியாக்காக. என்னம்மா நான் சாப்பிடவோ? நான் சாப்பிட மாட்டேன்.
அம்மா குழைச்சிட்டாங்க.
என்ன கோழி சாப்பிடுவோம்
ஆ ஆ நான் குளிக்கல வந்து சாப்பிடுவோம்.
நம்ம இருக்கோம்மா. அப்படி
அம்மா நான் போடுறது
என்ன அம்மா சொன்ன இப்போ சாப்பிடணுண்டு இப்போ போட்டு நான் அம்மா
தந்தா வந்து தனியாக காய்க்குழம்பு
ஆ எனக்கு முட்டை வேணாம், நீ சாப்பிடு. கொழும்புக்கும் போறது
ஓ ஓ நான் தரமாட்டேன் உனக்கு, நீ கேட்டாலும் நான் தரமாட்டேன்னு கூட நினைக்காதே.
அதான் சொன்னேன்.
ம் உண்மையுமே கொழும்பு முட்டை சாப்பிட்றேன்னு இல்லை, ஒரு நாளைக்கு குறைஞ்ச ரெண்டு முட்டை சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது.
அவ சாப்பிடும்.
அப்போ நான் கொழும்புல காலமாக வந்துட்டு சிக்கன் கறின்னு சொல்ல அங்கே சிக்கன் கறி வந்து ரெடி ஆகல. அப்போ ரெண்டு முட்டை ஒரு நாள் ரெண்டு ரெண்டு முட்டை சாப்பிடணும்.
ம்
எல்லாம் நான் கவனிப்பேன்.
ம்
ம் ரெண்டு நாளைக்கு கூட வீட்டு சாப்பாடு. வீட்டை வந்து அந்த புட்டு சாப்பிடமே வேற அது சுகம்.
நான் தான் வெள்ளம்மா போட்டாச்சா
எனக்கும் பசிக்குது.
இல்லை ராஜன்,
இல்லை அம்மா அவச்சவா நான் தான் சொன்னேன் இந்த நாளைக்கு வாழ்த்து தாரேன் அவ
இந்த வெள்ளம்மா புட் புட்டை காண கூட சந்தோஷமே நல்லா இருக்கும். ஆ பெரிய இறால் வந்து அம்மா அன்னைக்கு வந்து காய்ச்சிக்காவ நான் நிற்கிறா இல்லை வாங்கிங்களா?
ம்
உண்மை சொல்லணும்.
ஓ பெரிய விக்ரம் அம்மா கொண்டு வாங்கிட்டேன்.
உண்மைக்குமே நான் வந்து இப்போ கோழி வச்சு வந்து சாப்பிட்ருப்பேன்.
இதானே அதுவும் காண
நான் வீட்டை இந்த கோழி இருக்கும் சாப்பிடுவேன், சரி வராது. வளர்த்த கோழியை வந்து நான் சாப்பிட மாட்டேன், தம்பி சாப்பிடுவான். ரைட்டு மீன் அடிக்கும்.
ஏன் கதைக்கும் போயிட்டேன்.
நம்ம
நான் சின்ன என்ன வெளிநாடு சாப்பாடு போட்டு சாப்பிட்டோம்.
அம்மா
நான் தாண்டி தானே இது
ஆ சொல்லித்தானே போட்டேன். நாங்கள் அவனுக்கு மட்டும் போட்டோம்.
என்னம்மா இருங்க அம்மா. அம்மாக்குமே சரியான முறைக்குமே வருத்தங்கள். அன்றைக்கு வந்துட்டு தனியாக சமைச்சிருக்கா. இருங்கம்மா
இருக்கிறேன்.
கிட்ட வாங்க.
சின்ன பிள்ளைகள் மாதிரி அம்மா விஷயம் என்ன வேலை செய்ய சொல்ல நம்ம நடக்கண்டு நீங்க நாங்க நாங்க டும் நீங்க நாங்க நாங்க டும் டிங்க நாங்க நாங்க டும் டும் டும்.
நீ வெளியே கூடாதா?
என்ன உண்மை அம்மா அந்த ஏசி போட்டு அழுகுறேன்.
வேலை
அவன் சும்மாடா போட்டவன்.
என்ன கூட சொல்கிறேன் அம்மா அம்மா அழுகுறாடா என்னன்னு கேட்டா படத்துன்னு.
ம் ம்
நல்லா கிடக்கு நடப்பது.
ஆள் கறி இந்த முட்டையை அவிச்ச முட்டையை அவ்வளோ சாப்பிட அந்த மாதிரி டேஸ்ட்.
நான் டேசர்ஸ்
ஆ
அது அம்மாவை பற்றி சொல்லிவிட வேணி வந்த நீ இரவாச்சு நல்லா நேரம் சென்று வந்துங்க.
இந்த ஞாபகம் தான் எனக்கு.
அம்மா நடக்க அவனுக்கு காய்ப்பானே சொன்ன மாதிரி பிளைட். இந்த அழிவா பார்த்தீங்கன்னா குழைச்சடிக்கிறா, வேற குழைச்சடிக்கிறார்.
அம்மா ஆறு மணிக்கு சாப்பிட்டோம்.
சரி அப்புறம் இப்போ சாப்பிட்றா
ம் பதினஞ்சு சாப்பிடு.
பாருங்க, நான் சாப்பிட்ற தான் சாப்பிடலாம். என்ன சொல்லுவாங்க, எனக்கிட்ட யார் சாப்பிட்டாலும் நான் சாப்பிட்றத பார்க்க பார்க்குறாங்க ஒரு ஆசை வரும் அந்த புட்டை சாப்பிடுவோம். என்ன அப்படி இல்லை.
ம்
மீன் கண்ணு
அங்கே பாருங்க கேமராவை.
என்னடா கிளினி அந்த மொழி
ம் ம்
இந்த குளிக்க மொழியின வாங்கி சொல்லுவாங்க. கிளினிக் போறப்ப
கிளினிக் போறாங்க முடியும்னா முதல் கடையில்.
இல்லை அதுக்காக தமிழ் நீங்கள் ஆனால் இன்னைக்கு வந்து இப்போ சரி ஓகே. இப்போ நாங்கள்
அதான் நல்ல அது இந்த மழை
சாப்பிட்டுட்டு பார்ப்போம். இப்போ நான் வீடியோ வந்து நான் எடுக்கிறேன்னு என்னென்னு சொன்னால் தம்பி சொன்னான் என்னென்னா நான் சாப்பிட போனேன்னா
ஏன்னா கொஞ்சம் குழைச்சி போட்டு வந்துடுவாங்க.
அம்மா சமைச்சதை காட்ட சொல்லி இந்த அம்மம்மா வந்து குழச்சி அடிக்கிறேன்.
தண்ணி சாப்பிடு.
அஞ்சு வாங்க குழச்சி போட்டு ஒரு அடி. இங்கே பார்த்தா தெரியும் தம்பி இந்த கறியை பாருங்க என்ன இங்கே
நீ மட்டும்
நாட்டு கோழி, நாட்டு கோழி.
ஆ நாட்டுக்கோழி கடிச்சு காட்டுக்கா.
அது எலும்பு எலும்பு தான்.
இங்கே பாரு, இங்கே வேறண்டா நாட்டுக்கோழி கடி. இங்கே பார்த்து கொண்டு கடி கடி.
முட்டையிட முடியாது அவ்வளோ.
ஆனால் அந்த உரப்பு கூட விடாப்பா. ஏன்னு சொன்னால் இங்கே புழுவெல்லாம் நான் சாப்பிட்றது கோழி.
அந்த பெரிய ஒன்று வந்தது.
ஓ அது அதை காட்டிட்டு அம்பியா அடுத்து கொஞ்சம் பெரிய துணி இங்கே வாங்க தம்பி டேஸ்ட்டை பாருங்க. இப்போ சாப்பிடக்கு ஒரு எல்லாருக்கும் ஒரு வாசனை வரும் நல்லா இருக்கும். இப்போ நான் அங்கே கடையில் சாப்பிட்டாலும் அம்மா உன்னை கவனிச்சுக்கானே இங்கே நீ சொல்லுவ அம்மா கவனிக்கிறா இல்லையேண்டு.
அது நடுக்கொட்டி போனப்ப
ஆமாம்மா நீங்கள் போய் சாப்பிடுக்கா இருக்கும்.
நேற்று மணி காய்ச்சி கொடுத்தேன், உங்க கோழி தான் காய்ச்சி கொடுத்தேன்.
அப்படியே இங்கே அம்மா பாருங்க, பெரியம்மாவோட வந்து போக்கஸ் லைட் பண்ணி வந்து லைட் பிடிக்கிறா.
ஆ முட்டையா வச்சு கொடுக்குறேன்,
இங்கே பிடிங்க அப்படி அங்கே.
முட்டையா வச்சு கொடுக்குறேன் நான்.
ஓகே, அம்மாவுக்குமே வந்து கொஞ்சம் வருத்தங்கள், அதாவது வந்து உடம்பு நிலை கொஞ்சம் மேலாது நோவுன்ற.
நான் ஒரு ஒரு தடவை அம்மாவுக்கு மத்தியானம் முட்டை இல்லாம வச்சு கொடுத்தேன் நான்.
ம் ஓ ம் இந்த எலும்பு அடிக்கப்புறம் பாருங்க எப்படி
கோல் வாழ்ந்து
அது இந்த ஒரு கோழி தான் இல்லை.
நல்லா கூட.
மாட்டுறது மாதிரி
ம் சாப்பிடுவா என்ன சொன்னால் இப்போ நாங்கள் எல்லாமே வந்து சாப்பிட்டாச்சு. அம்மம்மாவே வந்து நான் சாப்பிட்றப்ப அது ரெண்டு தடவை சாப்பிட்டேன் அன்றைக்கு. அவ்வளோ அதில் வந்து டேஸ்ட் என்ன இந்த அம்மாவோட கொஞ்சம் மேலாது.
ம்
அன்றைக்கு வந்துட்டு அத்தை விட்ட சமைச்சது அம்மா வந்துட்டு யார் முசி பேத்தி விட்டா கூட செய்வா வேறு தெரியும். அதே மாதிரி வந்து
ஏன் நீ
தப்பு பிஸியா இருக்கிறதா பிஸி இல்ல இல்ல அப்படி இல்ல அப்படி இல்ல
என்ன விஷயா விஷயம் என்ன வேலை செய்யறா
நீ ஏன் அப்படி நான் அப்படி இல்லை.
தம்பி
அப்படி இல்ல.
அப்ப
ஆ
அவ வலையிலாதான்
விச விச விசையாவை கூப்பிட்டு
அப்படி இல்லை, அவ மேலாத
ஆ
சரி அதை சொல்லு. நான் இப்ப அம்மா
நான் போனா சரி, அதுதான் நான் போகாம விடுறேன். நான் போனா நான் செய்துவேன்.
அங்க வந்துட்டு கூட வேலைகள் வந்து கொஞ்சம் செஞ்ச வாத்தியா சேர்ந்து அப்ப
என்ன சொன்னேனவா சரியோ விசையா இல்லாட்டி ஆத்தி ஒன்றும் செஞ்சிருக்கே.
நம்மள வந்து அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரி நாளைக்கு வந்துட்டு அம்மா அந்த அல்சர் கொஞ்சம் கூட்டிட்டு அதெல்லாம் வந்துட்டு அம்மாவுக்கு இப்போ கொஞ்சம் வந்து ஏழாம இருக்கா மற்றபடி ஓகே இல்லை. நாளைக்கு வந்து நானுமே வந்து நிற்க மாட்டேன். அப்போ நீங்கள் யார் போக போறீங்க வந்துட்டு?
நான் போயில்லை, நான் போயில்லை.
ஏ அம்மா வந்து வேட்டம் கூடட்டும்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கூடினா தான் நான் வந்து கொண்டு தெரியல வெளியாட வேணாம்மா.
அதான் உங்களுக்கு அப்புறம் நாய்க்கின வச்சு பழக்கம்.
ஆ சரியா. அம்மா வந்து இப்படி தாங்க இப்போ என்ன சொன்ன இப்போ தம்பி கொஞ்சம் சின்ன சண்டை உண்டு, அது காலப்போக்கில் எல்லாம் ஓகே ஆயிரும். அப்போ அம்மா வெத்தலை பார்க்கலாம் அப்படி நீட்டாக போய் சாப்பிட்றீங்களோ?
ஓ
ஆ நாளைக்கு என்ன போகுது என்ன இல்லை நாளை லைன் லைன் குழப்பம் இருக்கும்.
நாளை முடிஞ்சு அது மழையென்றால் எப்பஞ்சாலே குழப்பம் மட்டும்.
ஆ மற்றபடி ஓகே. சாப்பாடு தண்ணி எல்லாமே நம்ம ஓகேயோ?
ஓ
ஆ ரைட் புரிய மழையில் ஓகேயோ?
அம்மா சத்தமா குழைச்சி கொடுக்குறா.
மழைலாம் போதா இருக்காங்க.
நட்டியா மழை என்ன?
முடிஞ்சாலே நான் ரங்குவேன்.
ம் கார்லாம் போகிறோம் நீங்கள் என்ன
காரில் எங்கடா நான் போறேன்?
அப்போ
வெளியால ரங்குறேன் இல்லை பயத்தில்.
ஆ சரி. அப்போ வந்துட்டு நாங்கள் வந்து வீடியோ முடிக்கப்போ இப்போ நான் படத்தை இந்த தான் வந்துட்டு வேலைக்கு வந்து எழும்பலாம்.
ம்
ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சின்னக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேக்கு பெல் பட்டன் சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நாளைக்கு வந்து நான் கொழும்புக்கு போகிறேன். கொழும்புல வந்து ஏதாச்சும் வீடியோ எடுக்கலும்னு சொன்னால் நல்லதாக வந்து ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன். அதேமாதிரி வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மேகம் இங்கே வந்துட்டு நல்ல ஒரு பயணங்கள் வந்துட்டு இப்போ இப்போதைக்கு நான் போயிட்டு இருக்கேன். மேலே இந்த இடங்களையுமே வந்து அறிஞ்சு கொள்ளத்தானே அப்படியே வந்து காலை போல வரையும் மட்டும் பார்த்து கொண்டிருக்கலாம் என்னமாம்மா நேற்று தனியாக வந்து அதால் வந்து கொஞ்சம் பழக்கமாக இருக்கும்.
ம்
இந்த இடத்துல வந்து அது காலை போகுதுன்னா வீட்டை போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இதெல்லாமே கொஞ்சம் படிச்சுட்டேன். அவ்வளோ அது வந்து கொஞ்சம் படிச்சுட்டேன். அதே மாதிரி வந்துட்டு காலப்போக்கில் அதே மாதிரி ஓடிட்டு இருக்கணும். வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி ஓடிக்கொண்டு இருக்கணும். கண்டிப்பாக இன்றைக்கு ஒரு நாள் நல்ல ஒரு பெரிய ஒரு விடிவு காலம் உண்டு எங்களுக்கு வரும். அப்படி நிலைமையில வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். இப்போ நான் முடிக்கட்டேன், நீங்கள் படுக்க போறீங்க.
ஓ.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ளே போய் நித்திரை கொண்டு அப்படியே வந்து வீடியோ முடிப்போம். வந்துட்டு நித்திரை உள்ளக்கான டைம் வந்துட்டு இப்போ நான் வீடியோ முடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் கழிச்சு வந்துட்டு இப்போ உள்ளே வந்திருக்கேன். படுத்து நித்திரை உள்ள போனேன்னு சொன்னால் வேலைக்கு வந்து வழுக்கிடணும். அதனால் வந்துட்டு நித்திரை வந்து சார்ஜ் வந்துட்டு போட்டு நான் வெள்ளனா வந்து சார்ஜ் போட்டு விட்டு நான் ஃபோன் சார்ஜ் போட்டோம் இருபத்தஞ்சு சார்ஜில் வச்சு போட்டுனா ஒரு டென் ஒரு மணி தேலம் வரும் சார்ஜ் போட்டு. அவ சார்ஜ் வந்துட்டு நிப்பாட்டணும் கிட்ட போறேன்னு சார்ஜ் வந்து நாளுக்கு வந்துட்டு சார்ஜ் வேற வெயில துப்புரவா. இப்போ சரி அதான் இப்போ போட்டுட்டு அலாரத்தை முன் பண்ணி போட்டு வச்சு கிடக்கு. இப்போ படுத்து நித்திர கொள்ளும். இப்போ வேலை கிளம்பி போகிறது வேலைக்கு நல்லா நித்திர ஒன்றா தான் வந்துட்டு கிளம்பி போகலாம். என்ன இல்லையே கிட்டவா
மூக்கு ஒன்று.
மூக்கு கிடக்கட்டும். ஓகே, அப்போ நாங்களுமே வந்து வீடியோ முடிப்போம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ இல்லாமல் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கோம். உங்களுக்கு இந்த ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து இந்த வீடியோ வந்து பிரயோசனமாக இருக்கலாம். அதாவது வாகனங்கள் அதை பற்றி தான் வந்து நாங்கள் கூடுதலாக இப்போ போடு போடுறது கூட. அப்போ அதால் வந்துட்டு உங்களுக்கு வாகனங்கள் எதுவும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வாங்கி வச்சு ஓடலாம் அப்படியான வாகனங்கள் இருக்கும். மற்ற பைக்குகளுமே வந்துட்டு போட போன கூடிய காலங்களுக்குள்ள போடுவேன். அதுவுமே உங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கலாம். உங்களுக்கு பிரயோசனம் இல்லாட்டி உங்களோட இருந்தாங்கள் அதை இதுக்கு வந்து உதவியாக இருக்கலாம். ஓகே, அப்படியான இந்த வகையில் வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். நாளைக்கு வந்து நல்ல வடிவாக நான் குழம்பு போகணும்னு. ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.